ஏழுநூறு ஏழுநூறு ஐம்பத்தூபாய் எட்டுநூறு ரூபாய் எட்டுநூறு ரூபாய் இப்போ நான்க ரூபாய் எப்போது ரூபாய் ரூபாய் ஐநூறு ரூபாய் அறுவது ரூபாய் ஐநூறு அறுவது ஐநூறு எப்போது ரூபாய் ஐநூறு எம்பத்தொம்பது ரூபாய் ஆர்நூறு ரூபாய் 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 અરવ રૂપાઇ હુપાઇપત રૂપા ઓરપા આર ஏழுநூறு ஏழுநூறு ஐநூறு ஏழுநூறுநூறு ஐவாத் எட்டுநூறு ரூபாய் எட்டுநூறு ஐந்து ரூபாய் ஹரூபாய் எட்டுநூறு ரூபாய் ஐவது ரூபாய் எட்டுநூற ஐவத்தூபாய் எட்டுநூறுநூறு ரூபாய் எட்டுநூற எப்போது ரூபாய் எட்டுநூறுநூறுநூறு ఆరునూర అరవత్ ఎప్పూరు ఐదునూ అూర్ ఇప్పూర నలవత్ ఐవత్ ఎట్ అవద్దు రూపాయ రూపాయల ఎప్ప రూపాయల రూపాయల રૂપાઇ <laughs>